Hi again, welcome to Medi-Pharm channel. உங்களுக்கு தெரியும், நம்மளோட Medi-Pharm சேனலில் வந்து நம்ம ஒரு ட்ரக் சீரிஸ் ஆரம்பிச்சிருக்கிறோம். அதோட அஞ்சாவது பார்ட்டான வீடியோ தான் இது. இந்த வீடியோவில் வந்து ஒரு சின்ன ஒரு அவேர்னஸான வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோ நம்ம என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா வந்து நார்மலாக வந்து காய்ச்சல்கள் அல்லது எதுவும் உடம்புல இன்ஃபெக்ஷன்கள் வந்தால் வந்து ஆன்டிபயோட்டிக்ங்கிற அமைப்பு வந்து கொம்மனாக வந்து நம்ம பாவிப்போம். டாக்டர்ஸால் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க வந்து. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்னா வந்து ஹாஸ்பிட்டல்லையோ ஃபார்மசியில் போயிட்டு டிரெக்டாகவே ஆன்டிபயோட்டிக் பாவிக்கிறோம். அது தவறான ஒரு ப்ராக்டிஸ், அதை பாவிக்காதீங்க. ஸோ அதை பற்றி நாம் ஆன்டிபயோட்டிக் ரெசிஸ்டன்ட் ஆன்டிபயோட்டிக் சம்மந்தமாக வந்து நம்ம ஒரு ஒரு டீட்டெயிலான வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த வீடியோ கட்டாயம் போய் பாருங்கள். ஒரு ஆன்டிபயோட்டிக் வந்து ஆன்சர் இல்லைண்டா வந்து அதுக்கு மாற்றீடாக வந்து அதுக்கு அடுத்த ஸ்டெப்பில் இருக்கிற ஆன்டிபயோட்டிக் வந்து நார்மலாக வந்து டாக்டர் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணப்படுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு அமாக்சிலின் என்ற மருந்து வந்து உங்களுக்கு ஆன்சர் இல்லைண்டா வந்து அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் இருக்கிற மருந்து வந்து பாவிப்பாங்க. அப்போ நார்மலாக பாவிக்கிற அதுக்குரிய மருந்து என்னன்னா வந்து ஒக்மெண்டின் என்கிற ஒரு மருந்து வந்து பாவிப்பாங்க. ஒக்மெண்டின் என்ன என்னண்டா வந்து அதில் வந்து ரெண்டு வகையான டோசேஜ் வரும். த்ரீ செவன்ட்டி ஃபைவ் என்ற டோசேஜ் வரும் வரும் சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் டோசேஜ் வரும். உதாரணத்துக்கு அமாக்சிலின் எடுத்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி என்ற மில்லிகிராம் வரும், ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லிகிராம் வரும். டூ ஃபிஃப்டி வந்து பீடியாட்டிக் சின்ன பிள்ளைகளுக்கு பாவிப்பாங்க வந்து, ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லிகிராம் வந்து அடல்ட் டோசேஜ் பெரிய ஆட்களுக்கு பாவிப்பாங்க. அதே மாதிரி இதுலேயே த்ரீ செவன்ட்டி ஃபைவ் என்ற டோசேஜ் வரும், அதே மாதிரி சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் டோசேஜ் வரும். இப்போ ஹாஸ்பிட்டல்லையோ அல்லது ஃபார்மசிகள்லையோ வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லிகிராம் என்கிற டோசேஜ் ஃபார்ம் இல்லைண்டா வந்து டூ ஃபிஃப்டி மில்லிகிராமில் வந்து ரெண்டு டோசேஜ் எடுங்க என்று சொல்லி வந்து டாக்டர்ஸோ இல்லை ஃபார்மசிஸ்ட்டோ வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அதே போக்கில் வந்து ஒக்மெண்டில் நீங்கள் எடுக்க முடியாது. ஏனென்றால் வந்து ஒக்மெண்டில் வந்து ரெண்டு டோசேஜ் வரும். நான் சொன்ன மாதிரி த்ரீ செவன்ட்டி ஃபைவ் வரும், சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவும் வரும். இப்போ இதில் வந்து என்னென்ன மருந்து இருக்கேன்னா வந்து இப்போ நீங்கள் அமோக்சிலின் ரெசிஸ்டன்ட் அடிக்கக்குள்ள வந்து அந்த ரெசிஸ்டண்ட்டை எதிர்கொள்கிறதுக்காக வந்து இதில் வந்து கிளவலூனிக் அசிட் என்கிற அமைப்பு வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க ஒக்மெண்டின் சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ்லையும் த்ரீ செவன்ட்டி ஃபைவ்லையும். இப்போ ஒக்மெண்டின் த்ரீ செவன்ட்டி ஃபைவ் எடுத்தீங்கன்னா வந்து அதில் வந்து அமோக்சிலின் டூ ஃபிஃப்டி மில்லிகிராமும் clavulanic acid one twenty five மில்லிகிராமும் add பண்ணப்பட்டிருக்கும். அதுதான் Augmentin three seventy five milligram. Augmentin six twenty five milligram எடுத்துட்டோம்னா வந்து அதில் வந்து அமாக்சிலின் ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லிகிராமும் clavulanic acid one twenty five மில்லிகிராமும் add பண்ணப்பட்டிருக்கும். ஏன் வந்து நான் வந்து டபுள் டோசேஜ் எடுக்க வேணாம் என்று சொன்னால் வந்து ஒக்மெண்டின் த்ரீ செவன்ட்டி ஃபைவ்ல வந்து டபுள் டோசேஜ் எடுக்க வேணாம் என்று சொல்கிறேன். நான் வந்து ஒக்மெண்டின் த்ரீ செவன்ட்டி ஃபைவ்ல வந்து அமாக்சிலின் டூ ஃபிஃப்டி மில்லிகிராம் இருக்கும். டபுள் டோசேஜ் எடுத்தீங்கன்னா வந்து இங்கே பழமையாக இருக்கிற மாதிரி அமாக்சிலின் டூ ஃபிஃப்டியில் டபுள் டோசேஜ் ஆக்கினா வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லிகிராம் ஏற்படும். ஆனால் கிளவலூனிக் ஆசிட் வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் மில்லிகிராம் தான் வந்து இதுலேயும் இருக்கும், ஒக்மெண்டின் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ்லேயும் இருக்கும். இப்போ ஒக்மெண்டின் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ்ல வந்து நீங்கள் டபுள் டோசேஜ் எடுத்தீங்கன்னா வந்து கிளவலோனிக் ஆசிட்டில் வந்து one twenty five milligram one twenty five milligram என்று ஐநூறு மில்லிகிராம் எடுப்பீங்க. ஸோ அப்படி எடுக்க முடியாது. இது சம்டைம் வந்து சிலர் வந்து ஃபார்மசிலேயோ இல்லை அது வேறு இடங்கள்லையோ வந்து Double Dose எடுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி எடுக்க முடியாது. ஏன்னா வந்து five hundred milligram clavulanic acid உடம்புக்கு போச்சுன்னா வந்து உடம்புக்கு அது சைடு எஃபெக்ட்களை தோற்றிக்கும். ஸோ அப்படி ப்ராக்டிஸ் பண்ணாதீங்க. கட்டாயம் வந்து இதை தெரிஞ்சு கொள்ளுங்க. Double Dosage வந்து ஆக்மெண்டினில் எடுக்கக்கூடாது. த்ரீ செவன்ட்டி ஃபைவ் இருந்தால் த்ரீ செவன்ட்டி ஃபைவ் எடுங்க, சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் இருந்தால் சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் மில்லிகிராம் வேறு பிராண்டுகளை கேட்டு வாங்கி கொள்ளுங்க. ஸோ இந்த வீடியோ நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ கட்டாயம் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Okay, thank you, bye.